அக்கா, என்னக்கா இவ்வளோ பட்டாசு வாங்கிட்டு போகிறீங்க?
கம்மியா கிடைச்சதுப்பா, அதான் அள்ளிட்டு வந்துட்டேன்.
எங்கேங்கக்கா?
நம்ம சக்சஸ் பட்டாசு கடையில தான்.
எங்கே இருக்குங்கக்கா அது?
நம்ம வடவள்ளியில விவோ ஆபீஸ் பக்கத்துல இருக்குல்ல, அந்த பட்டாசு கடை தான்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி சூரசம்ஹார பட்டாசும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஃப்ரூட்ஸ்லாம் வாட்டர் மெலன் பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வாட்டர் மெலன்ல பட்டாசும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்பிள் அண்ட் ஸ்ட்ராபெரிலையும் உங்களுக்கு பட்டாசு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரேஸ் கார்லயும் பட்டாசு வச்சிருக்காங்க. கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஓரியோ பிஸ்கட்லயும் பட்டாசு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வாட்டர் கன்லயும் உங்களுக்கு பட்டாசு இருக்கு. இதெல்லாம் கை வச்சா கூட ஒண்ணுமே ஆகாது. மதுரை மல்லிகைப்பூல கூட உங்களுக்கு பட்டாசு வச்சிருக்காங்க. நீங்க கம்பி மத்தாப்பு தானே பார்த்திருப்பீங்க, அதே கம்பி மத்தாப்புல உங்களுக்கு ஸ்டார் ஷேப்ல இருக்கு, ஹார்ட் ஷேப்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்வஸ்திக் ஷேப்ல, எயிட் ஷேப்லயும் வச்சிருக்காங்க. கம்பி மத்தாப்புலயே உங்களுக்கு அம்பர்லாலையும் வச்சிருக்காங்க. சிலிண்டர் நீங்க வீட்ல தானே பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பட்டாசுலயும் வச்சிருக்காங்க. ஹனுமனோட கதாவும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கிட்டார் ஷேப்ல கூட உங்களுக்கு பட்டாசு வச்சிருக்காங்க. ஸோ குல்ஃபி நீங்க இது வரைக்கும் சாப்பிட்டிருப்பீங்க இல்லையா, இந்த வருஷம் உங்களுக்கு பட்டாசுலயுமே கொண்டு வந்திருக்காங்க. கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி அனிமல்ஸ்லயும் பட்டாசு வச்சிருக்காங்க. இந்த சக்கரம் நீங்க தரையில விட்டு தான் பார்த்திருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கையிலேயே வச்சு விட்டுக்கலாம். ஷார்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க தரையில வச்சு தான் பார்த்திருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கையிலேயே வச்சுக்கலாம். டென் ஷார்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வெடிக்கும், கையில பட்டாலும் ஒன்றாகாது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஷார்ட்லயே உங்களுக்கு எட்டு இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாருங்க. இது ஒண்ணு வச்சீங்கன்னா போதும், உங்க ஏரியாவே கவர் பண்ணிரும். உங்களுக்கு ஹண்ட்ரட்ல இருந்து டென் தௌசண்ட் வாலா வரைக்குமே வச்சிருக்காங்க. சக்சஸ் பட்டாசு கடையில இருந்தா பாக்குறோம். ஸோ நம்ம கோயம்புத்தூர் வடவள்ளியில மருதமலைப்பூர் ரோட்ல விவோ ஆஃபீஸ் இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு லொக்கேட்டா இருக்குங்க. மினிமம் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா லக்கி கூப்பன் மூலியமா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவிஎஸ் ஜூபிட்டர் கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா சைக்கிள் கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா புல்லட் மிக்சி. ஃபோர்த் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பேர்த்துக்கு அஞ்சு கிராம் வெள்ளி காயின் கொடுக்குறாங்க. நம்ம சக்சஸ் பட்டாசு கடை பாத்தீங்கன்னா தொடர்ந்து மூணு வருஷமா பாத்தீங்கன்னா இந்த டூ வீலர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படியும் கண்டிப்பா தீபாவளிக்கு பட்டாசு வாங்குவீங்க. ஸோ அதை நம்ம சக்சஸ் பட்டாசு கடையில வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு விலையும் கம்மி, அது மட்டும் இல்லாம ஆஃபர் ப்ரைஸ்லயும் வாங்கிக்கலாம். பத்தாததுக்கு கிஃப்ட்ஸும் கொடுக்குறாங்க.